ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கழனியில் வந்து இன்றைக்கி வந்து நேற்று நேற்று தான் வந்து மதியம் மருந்து போட்டோம். அதனால் நேற்று போட்டதுனால தண்ணி விட முடியாது. நம்ம கழனியில் இப்போது தண்ணி பாஞ்சிட்ருக்கு ரெண்டு துண்டில். அது பாஞ்ச உடனே அதுக்கப்புறம் இது ரெண்டு துண்டு நம்ம தண்ணி மாற்றணும். அதனால் கழனியிலே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சரிங்க மக்களே, இதுமாரி உங்கள் பயிர்லேயும் மருந்து போட்டு தண்ணி விட்டு அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஜீவா எஸ்பிஎம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். இதுக்கப்புறம் வந்து ரெகுலராக வந்து வீடியோ வரும்னு சொல்லியிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால் அப்புறமா நீங்கள் பார்த்துப்பீங்க. ஏன்னா அப்புறமா பெல் பட்டனை தட்டி விடலன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காமிக்காது. நன்றி மக்களே.